கியூர் செல்லுங்கிறது என்னென்னா ஸ்டெம் செல்லுன்னு வச்சுக்கலாம். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் நடுவில் தொப்புள் கொடி தான் ஸ்டெம் செல். அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல ப்ரிசர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது வந்து பின்னாடி அவங்களோட பிளட் குரூப்லேயா இருக்கட்டும், பிளட் ரிலேஷன், அந்த குழந்தைக்கோ பின்னாடி ஏதாவது ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ஸ்டெம் செல்லை யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப காஸ்ட்லிங்கிறனால கியூர் செல்லில் வந்து பிளான்ட்லேருந்து எடுக்கிறாங்க, பிளான்ட்டு ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இது கொஞ்சம் நாமினலாக இருக்கும், எல்லா மக்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா 200+ குரோனிக் டிசீசஸ் சரி பண்ணுது. காய்ச்சலேருந்து சக்கரை வியாதி, ரிமேட்டட் ஆர்த்தட்டிசம், அந்த மாதிரி கேன்சர்லேருந்து பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம்லேருந்து எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணுது. இது எப்படி சரி பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பார்ட்ஸ் ப்ராப்ளம் ஆகுதுன்னா அதோட பிரச்சனை என்னன்னா செல் டேமேஜ் தான். இது நம்ம சாப்பிடும்போது, இந்த ஸ்டெம் செல் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த செல் டேமேஜை க்யூர் பண்ணும்போது ரிஜுவினேட், ஒவ்வொரு செல்ஸையும் புதுசாக புதுப்பிக்கும் போது ரெஜுவினேட் ஆகும்போது நமக்கு இருக்கிற எல்லா ப்ராப்ளமுமே சால்வ் ஆகும். டெய்லி நம்ம ஃபேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக air pollution, land pollution, water pollution இருக்கும்போது நம்ம சாப்பிட்றது நல்லது. யார் வேணாலும் எடுத்துக்கலாம். 80% உறுப்பு கெட்டு போன பிறகு தான் நமக்கு வெளியவே என்ன ப்ராப்ளம்னே தெரிய ஆரம்பிக்கும். அதனால நம்ம முதலையே ப்ரிவென்ஷன் பண்ணிக்கிறது நல்லது. இதை எடுத்து ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம். 20 ஷஷே இருக்கும் ஒரு பேக்கெட்டில்.
ஓகே. ஆ. ஓ!
இப்படி இருக்கும்.
Okay, okay. இது எப்படி சாப்பிட்றது மேம் நம்ம?
இது பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெறும் வயிற்றுல இதை கட் பண்ணி பவுடர் ஃபார்மில் தான் இருக்கும்.
ம். ஓகே.
நாக்கு கடியில் போட்டுடணும்.
ம்.
இந்த மாதிரி நாக்கு கடியில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். நம்ம யாரு கூடயும் பேச முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ் நீரில் வந்து அது பிளட்டோட கலக்கும். 40 டேஸ்க்கு அப்புறம் தான் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு 40 டேஸ் என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் செல் ரிஜுவினேட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும்.
ம்.
நான் யார் யார் கொடுத்துருக்கேன்னா, ரிமேட்டட் ஆர்டரிஸ் பேஷண்ட் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அவங்க 40 டேஸ்க்கு மேலே ரிசல்ட் எடுத்துட்டாங்க. அவங்க 6 வருஷமாக அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்.
இதை சாப்பிட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு.
ஓ!